ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை கேண்டோ ஒன் அத்தியாயம் இரண்டு பதம் பதிமூன்று. அதக பும்பிர்த்விஜ சிரேஷ்ட வர்ணாசிரம விபாகஜக ஸ்வனுஸ்திதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். டிரான்ஸ்லேஷன். இரு பிறப்பு எய்தியவர்களில் சிறந்தவரே, வாழ்வின் சமூக பிரிவுகளுக்கும் வகு வகுப்புகளுக்கும் ஏற்றவாறு நியமிக்கப்பட்டுள்ள ஒருவரது சொந்த கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதே அவரால் அடையப்படக்கூடிய மிக உயர்ந்த பக்குவம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உலகிலுள்ள மனித சமூகம் நான்கு சமூக பிரிவுகளாகவும் வர்ணங்களாகவும் நான்கு வகுப்புகளாகவும் அதாவது ஆசிரமங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. நான்கு சமூக பிரிவுகள்: ஒன்று புத்தி நுட்பமுள்ள பிரிவு, இரண்டு போர் புரியும் பிரிவு, மூன்று விவசாயம் செய்யும் பிரிவு, நான்கு தொழிலாளர் பிரிவு என்பனவாகும். இந்த பிரிவுகள் ஒருவரின் தொழிலுக்கும் தகுதிக்கும் ஏற்றவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன, பிறப்புக்கு ஏற்றவாறு அல்ல. மேலும் நான்கு வகுப்புகளாவன: ஒன்று பிரம்மச்சரிய வாழ்வு, இரண்டு இல்லற வாழ்வு, மூன்று ஓய்வு பெற்ற வாழ்வு மற்றும் நான்காவது பக்தி வாழ்வு. மனித சமூகத்தின் உயர்ந்த நன்மைக்காக இத்தகைய வகுப்புகள் இருப்பது அவசியமாகும். இல்லையென்றால் எந்த சமூக அமைப்பும் ஆரோக்கியமான முறையில் வளர்ச்சியடையாது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு பிரிவிலும் உயர்ந்த அதிகாரியான பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதே நோக்கமாக இருக்க வேண்டும். மனித சமூகத்தின் இந்த அமைப்பு வார்ணாசிரம தர்ம முறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த முறை நாகரிக வாழ்வுக்கு மிகவும் பொருத்தமானதாகும். வார்ணாசிரம அமைப்பு பரபிரம்மத்தை அறிவதில் ஒருவருக்கு உதவுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
ஒரு பிரிவு மற்றொரு பிரிவை செயற்கையான முறையில் அடக்கி ஆள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது அல்ல. இங்கு முன்பே வில விவரிக்கப்பட்டுள்ளதைப் போல இந்திரிய பிரீத்தி எனப்படும் புலன்நுகர்வில் கொண்ட அளவுக்கு அதிகமான பற்றினால் பகவானை உணர்வதெனும் வாழ்வின் நோக்கத்தை கைவிடும்போது பலவீனமான பிரிவுகளை அடக்கி ஆள்வதற்காக சுயநலவாதிகள் இந்த வர்ணாசிரம அமைப்பை தவறாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த கலியுகத்தில் இத்தகைய செயற்கையான ஆதிக்கம் ஏற்கனவே உள்ளது. ஆனால் இந்த வர்ணாசிரம அமைப்பு சமூக ஒற்றுமையையும் தன்னுணர்வையும் பெறுவதற்காகவே உள்ளது, வேறெந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்பதை புத்திசாலிகள் நன்கு அறிவார்கள். வாழ்வின் மிக உயரிய நோக்கம் அல்லது வர்ணாசிரம தர்மத்தின் மிக உயர்ந்த பக்குவம் என்பது பரமபுருஷரின் திருப்திக்காக ஒற்றுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்பதாகும். இதுவே இங்கு கூறப்பட்டுள்ள பாகவத கருத்தாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் நான்காவது அத்தியாயத்தில் பதிமூன்றாவது பதத்தில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது அத்தியாயத்திற்கான பதிமூன்றாம் ஸ்லோகத்தின் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் பதினான்கு. தஸ்மாத் ஏகேன மனசா பகவான் சாத்வதாம் பதிகி ஸ்ரோதவ்யக கீர்த்திதவ்யஸ்ய ச த்யேயக பூஜ்யஸ்ச நித்யதா. டிரான்ஸ்லேஷன். எனவே ஒரே எண்ணத்துடன் பக்தர்களை காப்பவரான பரமபுருஷ பகவானை பற்றி எப்போதும் ஒருவர் கேட்டுக்கொண்டும் அவரை போற்றிக் கொண்டும் ஞாபகத்தில் நிறுத்தியும் மற்றும் பகவானை வழிபாடு செய்து கொண்டும் இருக்க வேண்டும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பரபிரம்மத்தை உணர்வதே வாழ்வின் முடிவான நோக்கம் என்பதால் எல்லா வழிகளிலும் அதை நிறைவேற்ற முயல வேண்டும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள சமூக பிரிவுகள் மற்றும் வகுப்புகள் ஆகியவற்றின் ஒவ்வொரு பிரிவிலும் போற்றி புகழ்தல், கேட்டல், நினைவில் கொள்ளுதல் மற்றும் வழிபடுதல் ஆகிய இந்த நான்கு முறைகளே நான்கு வழிமுறைகளே பொதுவான உத்தியோகங்களாக உள்ளன. இந்த அடிப்படை கொள்கைகளின்றி ஒருவரும் உயிர் வாழ முடியாது. ஜீவராசியின் செயல்கள் இந்த நான்கு கொள்கைகளை உள்ளடக்கியவையாக உள்ளன.
தற்போதைய சாரி குறிப்பாக தற்போதைய சமுதாயத்தில் உள்ள எல்லா செயல்களுமே ஏறக்குறைய கேட்பதையும் புகழ்வதையுமே சார்ந்துள்ளன. சமூகத்தின் எந்த நிலையில் ஒருவன் உள்ளவனாக இருந்தாலும் உண்மையாகவோ அல்லது போலியாகவோ தினசரி செய்தித்தாள்களில் அவன் போற்றி புகழப்பட்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே மிகவும் பிரபலமான மனிதனாக அவன் மாறிவிடுகிறான். சில சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட கட்சியைச் சேர்ந்த அரசியல் தலைவர்களும் கூட செய்தித்தாள் விளம்பரங்களினால் விளம்பரம் செய்யப்படுகின்றனர். இந்த முறையினால் குறுகிய காலத்திலேயே ஓர் அற்பனும் முக்கியமானவனாக மாறிவிடுகிறான். ஆனால் தகுதியற்ற மனிதனை பொய்யாக போற்றி புகழும் இத்தகைய விளம்பரத்தால் அந்த மனிதனுக்கோ அல்லது அந்த சமுதாயத்திற்கோ எந்தவிதமான நன்மையும் இல்லை. அத்தகைய விளம்பரத்தினால் சில தற்காலிகமான நன்மைகள் மட்டுமே விளையக்கூடும். ஆனால் அதில் நிரந்தரமான பலன்கள் இல்லை. ஆகவே அத்தகைய செயல்கள் நேரத்தை தான் வீணாக்குகின்றன. நம்முடன் காட்சியளிக்கும் அனைத்தையும் நம் சாரி நம்முன் காட்சியளிக்கும் அனைத்தையும் படைத்தவரான பரமபுருஷ பகவானே உண்மையான புகழ்ச்சிக்கு உரியவராவார். ஸ்ரீமத் பாகவதத்தின் ஜன்மாதி அஷ்ய எனும் ஸ்லோகத்தின் துவக்கத்திலிருந்தே இந்த உண்மையை நாம் தெளிவாக விளக்கியுள்ளோம். மற்றவர்களை புகழும் சுபாவத்தை அல்லது பிறரை பற்றி கேட்கும் சுபாவத்தை உண்மையான புகழுக்கு உரியவரான பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி நாம் திருப்ப வேண்டும். அதுவே சந்தோஷத்தை ஒருவருக்கு கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது அத்தியாயத்திற்கான பதினான்காவது ஸ்லோகத்தின் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.